அன்பான TAMIL மக்களே, கடந்த இருபத்தோராம் திகதி அதிகாலை மூன்று மணியளவில் தொடங்கிய எமது வடக்கு நோக்கிய பயணம் பிற்பகல் மூன்று மணிக்கு எமது NERDO வடமராட்சி அலுவலகத்தை சென்றடைந்தது. முதற்கட்டமாக குத்துவிளக்கேற்று வைபவத்துடன் எமது அலுவலகம் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. தொடர்ந்து அங்கிருந்த மக்கள் மத்தியில் குறிப்பாக இளம் சந்ததியினரின் கல்வி எதிர்காலம் எப்படி எமது இனத்திற்கு முக்கியமானதென்பதனையும், போரினால் பாதிக்கப்பட்ட மக்கள் சொந்த காலில் நிற்பதற்கு தமது வாழ்வாதாரத்தை ஆரம்பிப்பதற்கு தேவையான வசதிகளை NERDO அமைப்பு செய்து வரும் எனவும், மக்கள் இதற்கு தம்மை தயார்படுத்த வேண்டும் எனவும், தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் கொடுப்பனவுகளில் மட்டும் தங்கியிருப்பதனை விட்டு வெளியே வர வேண்டும் எனவும் கூறப்பட்டது. நெர்டோவிற்கு எந்தவித அரசியல் ஈடுபாடோ அல்லது அரசியல் நோக்கமோ இல்லை எனவும், இது முற்றுமுழுதாக மனிதாபிமான பணி எனவும், இதுதான் இன்று எமது மக்களுக்கு தேவை எனவும், இதனைத்தான் NERDO முன்னெடுத்து வருவதாகவும், இதனை யாரும் தடுத்து நிறுத்தி விட முடியாதெனவும் கூறப்பட்டது. போரினால் பாதிக்கப்பட்ட உங்கள் வாழ்க்கையை எப்படி ஆரம்பிப்பது, உங்கள் எதிர்காலத்தை எப்படி வளமாக மாற்றுவது, இதுதான் நெர்டோவின் சிந்தனையும் இலட்சியமும் நோக்கமுமாகும். தொடர்ந்து மக்களின் குறைகளை கேட்டறிந்து கொண்டோம். சில பெண்கள் காணாமல் போன தமது உறவுகளை கண்டுபிடித்து தரும்படியும், விதவைகள் தமது வாழ்க்கைக்கு வழிகாட்டும்படியும் கேட்டுக்கொண்டனர். போரினால் மிகவும் பாதிக்கப்பட்ட முன்னாள் போராளிகள், வலது குறைந்தோர், விதவைகள் என தெரிவு செய்யப்பட்ட இருபது பேருக்கு தையல் மிஷின், பத்து பேருக்கு வலை உபகரணங்கள், பத்து பேருக்கு கோழிக்கூடு, கோழி குஞ்சுகள், சைக்கிள் என வழங்கப்பட்டது. தொடர்ந்து இவர்களின் கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக கேட்டறிந்து முப்பது பெண்களுக்கான தையல் பயிற்சி ஆரம்பிக்கப்பட்டு வைக்கப்பட்டது. தொடர்ந்து முப்பது பெண்களுக்கான கம்ப்யூட்டர் பயிற்சி வகுப்பு அடுத்த வாரம் ஆரம்பிக்க இருக்கின்றது. தொடர்ந்து சிறு தொழில் பயிற்சிகளை ஆரம்பிப்பதற்கான வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. போரினால் மன உளைச்சல், மன ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்களை எதிர்காலத்தில் சமூகத்தில் சிறந்த பிரஜைகளாக வாழ வைப்பதற்குரிய பயிற்சி பட்டறை கவுன்சிலிங் வரும் திங்களன்று நேர்டோவின் பெண்கள் பிரிவின் பொறுப்பாளரும் விசேட பயிற்சிகளை பெற்றவருமான திருமதி கமலா ஆரம்பித்து நடத்த உள்ளார். தொடர்ந்து போரினால் பாதிக்கப்பட்டவர்களை இனம் கண்டு உரிய கவனம் செலுத்துவதெனவும், குறிப்பாக முன்னாள் போராளிகளை சமூகத்தில் அவர்களை சிறந்த பிரஜைகளாக வாழ வைப்பதென்பதும், இந்த முன்னாள் போராளிகள் சமூகத்தில் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் இனங்கண்டு அவற்றை தீர்த்து வைப்பதற்குரிய வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்படவும் உள்ளது. இவர்களின் எதிர்காலத்தை அர்த்தமுடையதாக மாற்றுவதற்கு விரிவாக ஆராயப்பட்டது. தொடர்ந்து தனிப்பட்ட முறையில் மக்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டோம்.